Welcome to hit and cook channel. நாம் இன்றைக்கி ஸ்ட்ரீட் ஸ்டைல் சமோசா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் Maida, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய், பட்டர் இது எல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். இது சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ரெண்டு பல்லாரி வெங்காயம் சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் Maida மாவு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஓரளவுக்கு கெட்டியான மாவு பக்குவத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த சமோசா வெளியே நல்லா மொறு மொறுவாக உள்ள ஸ்டஃபிங்கோட டேஸ்ட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ படி அப்படியே செய்யுங்க, நீங்களும் பர்ஃபெக்டான சமோசா வீட்டிலையே செய்ய முடியும். இப்போது வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் Chilli Powder, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சாட் மசாலா, கூடவே கொஞ்சமாக கோரியண்டர் லீவ்ஸ், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்த்துற வேணாம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி மாவு பிசையும் போது உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இது கூட கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சமோசா பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியும் கூட. மழை டைமில் ஈவினிங் இந்த மாதிரி சமோசா நீங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்து நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருந்த மாவை சின்ன சின்ன பீசஸாக பிரித்து எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு எடுத்துப்போம்ல, அந்த மாதிரி ஒரே ஷேப் அண்டு ஒரே சைஸில் இருக்க மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்த மாவை ஒரு பால் சைஸுக்கு எடுத்துட்டு அது கூடவே கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவையும் ஒரே சைஸில் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். மாவு தேய்க்கும் போது Maida மாவையும் கூட சேர்த்து தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் மாவு ஒட்டாமல் இருக்கும். நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரி தான் இதையும் தேய்க்க போகிறோம். பிரித்து எடுத்த மாவில் நாலு பால் சைஸ் மாவை மட்டும் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிறேன். தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக மேலே எண்ணெய் தேய்ச்சிட்டு மாவும் கொஞ்சம் தேய்ச்சிட்டு ஆல்ரெடி தேய்ச்சி எடுத்து வச்சுருந்த Maida மாவையும் இது மேலே இந்த மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி எண்ணெய் மாவு இதையே ரிப்பீட் பண்ணிவிட்டு கூடவே தேய்ச்சி வச்சுருந்த மாவையும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நாலு மாவு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லா மாவையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்ச்சிட வேணாம், லைட்டாக மட்டும் தேய்ச்சா போதும். ரொம்ப அழுத்தி தேய்ச்சிட்டோன்னா தனித்தனியாக பிரித்து எடுக்கிறது கஷ்டமாயிரும். அடுத்து சப்பாத்தி கல் இல்லை தவா, உங்கள் விருப்பம் போல் எதுனாலும் வச்சுட்டு ஹீட் ஆகிட்டதுக்கப்புறமா எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் கல்லில் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா பிரித்து எடுத்தோன்னா தனியாக வந்துடும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சமோசா ஷீட் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எல்லா ஷீட்டும் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஹீட் பண்ணிவிட்டு எடுத்தால் மட்டும் போதும். எடுத்து வெளியே வச்சுக்கலாம். அடுத்து ஹீட் பண்ண மாவை இந்த மாதிரி ஒரே ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி நாலு கார்னர்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த மாவை வேஸ்ட் பண்ணிடாமல் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கோட வச்சு இதையும் சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை மூணாக பிரித்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா சமோசா ஷீட்டை இந்த மாதிரி ரோல் பண்ணோன்னா கோன் ஷேப்புக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறமா இதுக்குள்ளே ஸ்டஃபிங் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண பேஸ்ட்டை கார்னரில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டான சமோசா ரெடி ஆகிருச்சு. இந்த பேஸ்ட்டை வச்சு கார்னரில் வைக்கும்போது தான் சமோசா பிரியாமல் இருக்கும். அப்போ தான் உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கும் வெளியே வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், சமோசா நல்லா மொறு மொறுவாக சூப்பராக தயாராகிருக்கு. இதோட கலரை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியே எடுத்துடலாம்.